காவேரி அப்படி நின்றுட்டே இருக்காங்க. மாமி பார்க்குறாங்க. பார்த்துட்டு கூப்பிடுறாங்க, காவேரி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்ன காவேரி ஒன்றுமே தெரியாத மாதிரி இவ்வளோ நாள் இருந்தல்ல? ஆமாம், விஜய் தான் உன்னோட வீட்டுக்காரன்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு மாமி கேட்குறாங்க. ஐயோ, இவங்க வேற கேட்குறாங்களே, என்ன சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன உன் புருஷன்ற உரிமையில தான் அன்னைக்கு விஜய் கிட்ட போய் அவ்வளோ சண்டை போட்டியே நீ, நான் தான் ஒன்றுமே தெரியாத பேசிட்டேன் அப்படின்னு மாமி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை பாரு, விஜய் கூட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. நாங்கள் ஃபங்க்ஷனில் தான் தெரிஞ்சுக்கணுமா விஜய் வந்து உன்னோட வீட்டுக்காரன்னு சொல்லிட்டு அப்படின்னு மாமி சொல்கிறாங்க. இல்லை மாமி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரிம்மா சரி, நான் ஒன்றும் கேட்கல, நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. மாமி யோசிக்கிறாங்க, நல்லவன் தானே விஜய், எதுக்காக இவ சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்குறாங்க. காவேரி ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு மாமி கூப்பிடுறாங்க. என்ன மாமி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா, விஜய் ரொம்ப தங்கமான பையன், தயவு செய்து அவனை ஏற்றுக்கோ, அவன் கூட சேர்ந்து வாழு. விஜய் மாதிரி ஒருத்தவனை கல்யாணம் பண்ணுறது ரொம்ப பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு மாமி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே காவேரி பார்க்குறாங்க. அவர் நல்லவர்னு எனக்கும் தெரியும், ஆனால் சூழ்நிலை நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. நீ போமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. காவேரி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. விஜய் அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து கூப்பிடுறாங்க. இங்கே பாரு விஜய், இதுக்கு மேலே நீ இங்கேருந்து கஷ்டப்பட வேணாம், வீட்டுக்கு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை கண்டிப்பாக நான் வரவே மாட்டேன், என்னோட காவேரி இல்லாமல் நான் வரமாட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. காவேரி கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. காவேரி அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. மறுபடியும் விஜய் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தாத்தா பாட்டி கூப்பிட்றாங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் போக மாட்டேன் காவேரி, நீ இல்லாமல் நான் வீட்டுக்கு போகவே மாட்டேன்.